அம்பாளுக்குரிய முதலாவது பொங்கல் நடந்தது. முதலாவது மடை என்று சொல்லுவார்கள். இரண்டாவது செவ்வாய், மூன்றாவது மடை அல்லாவது எட்டாம்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இந்த காணொலியில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், யாழ்ப்பாணத்தில் சுழிபுரம் பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் வருடாந்த பொங்கலின் எட்டாம் பொங்கல், எட்டாம் அடை என்று சொல்லக்கூடிய பெரிய பொங்கல் உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக காணொலியில் இருங்கோ.
உந்தன் அடியவரின் குறைகளை போக்கிடம்மா. உங்கள் அடி
என்னன்னா பொங்கி போட்டு வந்து இங்கே வந்து ப- பத்திராளிக்கு முன்னால் வந்து படையல் செய்துட்டு இங்கே வந்து எல்லாருக்கும் வந்து பொங்
எல்லாம் வல்ல எங்களுடைய பத்திரகாளி அம்பாளுடைய திருவடிகளை பணிந்து இந்த ஜப்னா யூடியூப் தளத்தினருக்கும் எங்கள் ஆலயத்தின் சார்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அம்பாளுடைய வரலாற்றை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது தொல்லுலகும் போற்றும் சுழிபுரம் பத்திரகாளி அம்பாள் என்று சிறப்பித்து கூறப்படுகின்ற இந்த பத்திரகாளி அம்பாளுடைய ஆலயமானது ஒரு வரலாற்று பிரசித்தி பெற்ற ஆலயமாகவும் பல நீண்டகால பாரம்பரியங்களையும் வரலாற்று அம்சங்களையும் கொண்ட ஆலயமாகவும் இந்த பிரதேசத்திலே திகழ்ந்து வருகின்றது. இன்றைக்கு எழுநூறு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு தென்னிந்தியாவிலே இருந்து இரண்டாவது பராந்தக சோழன் என்பவன் இந்த பிரதேசத்துக்கு வருகின்றான். அவ்வாறு வருகின்ற போது அவருடைய ஏற்பாடுகளின்படி பல சிற்பாசாரியார்கள் இந்த இடத்துக்கு வருகின்றார்கள் தொழில் நிமித்தமாக. அவ்வாறு வந்தவர்களில் ஒருவர் ஒரு மகா சித்தராக இந்த இடத்திலே உலாவி இந்த சுழிபுரம் அம்பாள் தலம் கொண்டிருக்கின்ற இந்த இடத்திற்கு வந்து இந்த அம்பாளுடைய உற்பவத்தை கண்டிருக்கின்றார். அப்ப அந்த வகையிலே இங்கே இருக்கின்ற நீங்கள் அண்மையிலே பார்க்கின்ற இந்த பார்க்கிழுவையில் அம்பாளுடைய உற்பவத்தை கண்டு, இந்த பார்க்கிழுவையை சொல்லுவார்கள் வெண்கிழுவை. இந்த வெண்கிழுவையிலே அம்பாளுடைய உற்பவம், அம்பாளுடைய தோற்றத்தை கண்டு இந்த இடத்திலே அவர் தங்கி அம்பாளுக்குரிய யந்திர தகடுகளை இங்கே பூசித்து அம்பாளுக்குரிய நிவேதனங்கள் பூசைகள் எல்லாவற்றையும் செய்து வருகின்றார். அது ஒரு பழைய காலம். இந்த இடத்திலே அந்த காலத்திலே பெரிய அளவான வழிபாட்டு முறைகள் எல்லாம் கிராமிய வழிபாட்டு முறைகளாக இருந்தபோது அவர் இந்த அம்பாளுடைய உற்பவத்தை இங்கே கண்டு பெரிய அளவிலே பூசித்து வருகின்றார். இது சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இன்றைக்கு நாங்கள் பங்குனி மாதத்திலே வருகின்ற முதலாவது செவ்வாய் அம்பாளுக்குரிய விளக்கு வைபவம் நடைபெறும். அடுத்து வருகின்ற செவ்வாய் அம்பாளுக்குரிய முதலாவது பொங்கல் நடைபெறும். முதலாவது மடை என்று சொல்லுவார்கள். இரண்டாவது செவ்வாய் மூன்றாவது மடை அல்லாவது எட்டாம் மடை என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு ஒரு எழு எழுபது எண்பது வருடங்களுக்கு முன்பு இந்த பொங்கல் விழாவிலே பல ஆயிரக்கணக்கான ஆடுகளை இங்கே பலியிட்டு இந்த பொங்கல் மடைகளை அடியவர்கள் நிறைவேற்றி வருக வந்திருக்கிறார்கள். எப்படி இருந்த போதும் பிற்காலத்திலே எங்களுடைய சமயத்திலே ஏற்பட்ட மறுமலர்ச்சியின் காரணமாக இந்த உயிர் பலியிடல் என்பது நீக்கப்பட்டு தற்போது அம்பாளுக்கு பொங்கல் மடைகள் போன்றன பல்வேறு பொங்கல் வகைகளிலே நடைபெற்று வருகின்றது.
அவ்வாறு இந்த பொங்கலின் போது அம்பாளுக்குரிய பிரதான நிவேதனப் பொருளாக அவித்த கறியும் உபித்த சோறும் என்று சொல்லுவார்கள். அதுதான் இந்த அம்பாளின் மிக முக்கியமான பொங்கல் பாகம். இவ்வாறு அடியவர்கள் அம்பாளுக்குரிய நிவேதனத்தை இங்கே வைத்து படைத்து தங்களுடைய நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றி வருகின்றார்கள்.
தெரியல.
சுழிபுரம் ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலயத்தினுடைய எட்டாம் பொங்கல் என்று சொல்லப்படுகின்ற பெரிய பொங்கல் இன்றைய தினம் மிகவும் சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நாட்டிலுள்ள அனைத்து பாகங்களிலும் இருந்து அம்பிகையை தேடி குடும்பமாக குடும்பமாக வந்து பொங்கல் பொங்கி அம்பாளுக்கு படையலிட்டு வழிபட்டு பூரண அருள் கடாட்சத்தை பெற்று இன்று அம்பிகையினுடைய திருநாமத்தை உச்சரித்து அம்பாளின் திருவழிபாட்டிலே ஈடுபட்ட அடியவர்கள் பெரும் மகிழ்வுடன் ஆலயத்தினுடைய வழிபாடுகளிலே சிறப்பாக ஈடுபட்டு இன்றைய தினம் மகிழ்வாக வீடு சென்றுள்ளார்கள். இப்பொழுதும் ஆலய சூழலிலே ஏராளமான அடியவர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றும் பொருட்டு பொங்கல்கள் பொங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அடியவர்களுடைய திருக்கரங்களினாலே ஆலய திருப்பணிக்கும் உதவி செய்து கொண்டு வருகிறார்கள். அதேவேளை தங்களால் காணிக்கையாக அம்பிகைக்கு தங்கள் நேர்த்திக்காக நேர்த்திக்காக அம்பிகைக்கு ஒப்படைக்கப்பட்ட கோழிகள் ஆடுகள் ஆலய பரிபாலன சபை காரியாலயத்திலே வழங்கி கொண்டு வருகின்றார்கள். மிகவும் சிறப்பாக இந்த சூழல் இவ்வேளையிலே மணிக்கடைகள், ஐஸ்கிரீம் கடை, கஞ்சாங்கடை மிகவும் விறுவிறுப்பாக வியாபாரங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அடியவர்களுடைய அருள் கடாட்சம் அம்பிகையின் தரிசித்து செல்லும் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாகவும் சீரும் செல்வத்துடன் வாழ வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.